Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சூப்பரான Restaurant Style Dal Khichdi தான் எப்படி செய்யறோம்னு பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இன்னைக்கு இந்த சின்ன கிளாஸால ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். இதே கிளாஸால 3 அளவு டிவைட் பண்ணி பாதி அளவு இந்த பருப்பும், அதே பாதி அளவு கடலை பருப்பு, அதே அளவு கால்வாசி பாசி பருப்பு, 3 பருப்பும் சேர்ந்து ஒரு கிளாஸ், இன்னும் ஒரு கிளாஸ் ஃபுல்லா துவரம் பருப்பு, அதே மாதிரி 2 கிளாஸ் ஃபுல்லா நம்ம பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி 1 ஹவருக்கு சோக் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம 350 கிராம் ரைஸ் எடுத்து வச்சிருக்கோம். இதையும் நம்ம தனியாகவே வாஷ் பண்ணி சோக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, பருப்பு நல்லா 1 hour நல்லா சோக் ஆயிடுச்சு. இப்போ இதை இப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம சின்னதாக நறுக்கி வச்சிருக்க 2 பச்சை மிளகா அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம இஞ்சி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ லைட்டாக ஒரு 2 செகண்ட்க்கு ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இதில் இப்போ நம்ம சோக் பண்ணி வச்சிருக்க பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பருப்புக்கு மேலே 1 to 1.5 inch வரைக்கும் தண்ணி இருக்கணும். இதில் நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பருப்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சேர்த்து 1 to 2 whistle விட்டுக்கலாம். பருப்பு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சட்டி அதில் வச்சு ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கோங்க.
இதில் இப்போ நம்ம அரிசி வேக வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம ஒலை வச்சிருந்தோம் இல்லையா, இதுவும் நல்லா ரோலிங் பாயிலுக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல தான் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியை இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் பச்சரிசியில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 6 to 7 மினிட்ஸில் இது நல்லா 95% குக் ஆகிடும். ஆனால் நான் பச்சரிசியில் செய்யலை, நான் புழுங்கல் அரிசியில் செய்கிறதால எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால நான் இதில் ப்ராப்பராக டைம் சொல்லலை. நீங்கள் 95% கரெக்டாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரைஸ் நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இங்கே ஒரு ஃப்ளேம் ஆன் பண்ணி இதில் ஒரு கடாய் வச்சு நம்ம இதில் தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ வானல் நல்லா சூடான உடனே இதில் நம்ம ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் அதையும் இதிலே போட்டுக்கலாம். இதில் இன்றைக்கி நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா 2 to 3 நிமிஷம் நல்லா வணங்கி வரட்டும் வெங்காயம். இப்போ பாருங்க, இதில் காற்றெல்லாம் நல்லா போய் இப்போ இது ஈஸியாக ஓப்பன் ஆகுது.
இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இங்கே பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் பருப்பு நல்லா மசிஞ்சு சூப்பராக நம்மளது பருப்பு வெந்து வந்துடுச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்கலாம். எல்லாரும் யோசிப்பீங்க, என்னடா இவ தனியா சாதம் வேக வைக்கிறா, தனியா பருப்பு வேக வச்சு தனியா இப்படி தடுக்கா கொடுக்குறாளேன்னு. இது நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல செய்யறதால இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியா செய்யறோம். அப்படி இல்லை நம்ம நார்மலா வீட்டுல அவசரத்துக்கு செய்யறோம் அப்படின்னா ஒரு குக்கர் வச்சு அதுலயே இப்ப நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் எப்படி வணக்குறோம் அதே மாதிரி வணக்கி அதுலயே தண்ணி ஊத்தி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் அதுலயே பருப்பு அரிசி எல்லாத்தையுமே போட்டு ஒரு விசில் விட்டீங்கன்னா சூப்பரா அதுலயும் தால் கிச்சடி ரெடி ஆயிடும். ஆனா நம்ம ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இதுக்கு இதே போலதான் செஞ்சு தருவாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் இன்னைக்கு செய்யறோம். வெங்காயத்தை பாருங்க, இப்ப நல்லா இந்த பதத்துக்கு வெங்காயம் வணங்கி வந்ததுக்கு அப்புறம் இதுல இப்ப நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதுல மீடியம் சைஸ் 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அதையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம ஏற்கனவே சோறு நம்ம சாப்பாடுலயும் உப்பு போட்டிருக்கோம், பருப்பு வேக வைக்கும் போதும் உப்பு போட்டோம். அதனால இதுல மசாலாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமா கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வணக்கிக்கலாம். இப்போ சாப்பாடு நல்லா 95% குக் ஆயிடுச்சு. ஆனா எனக்கு இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வேணுன்றதால நான் இன்னும் கொஞ்சம் வேக வைக்கிறேன். உங்களுக்கு அரிசி ஒன்று ஒன்று தனித்தனியா தெரியணும் அப்படின்னா நீங்க 95%ல நல்லா வேக வேக வச்சு வடிச்சு எடுத்துக்கோங்க. ஆனா எனக்கு பிள்ளைங்க சாப்பிடணுன்றதால நான் கொஞ்சம் குழச்சி தான் செய்ய போறேன். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்படி இருக்கிற ஸ்டேஜ்ல நம்ம இப்ப மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சமா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமா கரம் மசாலா. இப்போ இதை நம்ம மசாலா எல்லாம் போட்டதை நல்லா கிளறிக்கலாம். இதுல இப்போ நம்ம மசாலா அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வாட்டர் ஆட் பண்ணி வதக்கிப்போம்.
இப்போ இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்மளோட சாதம் நல்லா வெந்து வந்துடுச்சு, சாஃப்டா. இந்த பதத்துக்கு நம்ம இதை வடிச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நல்லா மசிஞ்சு வந்து எண்ணெய்லாம் சைட் சைட்ல பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு இப்போ நம்ம இதுல அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுல சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுல வேக வச்சு வச்சிருக்க பருப்பையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனா இது வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இருக்கிறதால குக்கர்ல நான் அந்த பருப்பு அலசின தண்ணியவே இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக நம்ம தடுக்கா கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு நம்ம ஒரு சின்ன பேன் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ளேம் ஹைலியே வைங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் லைட்டாக. வெங்காயம் நல்லா இந்த பதத்துக்கு வதங்கின உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இதில் இருக்கிற சூடுலேயே இது அப்படியே லேசாக ஒரு நிமிஷத்துக்கு காட்டிட்டு அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இது மேலே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது கூடவே இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான Restaurant Style dal khichdi ready ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது சூப்பராக ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. சூப்பரான நம்மளோட Restaurant Style dal khichdi ready ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.